தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். நீங்கள் பேசி ஜெயிக்கிறது. ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, அந்த கேஸில் நீங்கள் ஜெயிக்கணும்ல, உங்கள் பக்கம் நியாயமே இருக்குது, ஆனால் பேசி ஜெயிக்க முடியாது.
ஓ! ஆமா. ஜெயிக்க.
இப்போ நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும், உங்கள் கணவன்கிட்ட ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும், உங்கள் பக்கம் நியாயமே இருக்குது, உங்களால் பேசி புரிய வைக்க முடியல, நீங்கள் எங்கேயோ பேசுனா பிரச்சனை வருது, சண்டை வருது அப்படின்னா இரண்டாம் பாகமும் முடக்கு. பண வரவு சிறப்பாக இல்லை என்றால் இரண்டாம் பாகம் முடக்கம். குடும்பம் சரிவர நடத்த முடியல அப்படின்னா குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அப்போ என் பையன் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான், ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இல்லை.
ஓ!
இரண்டாம் பாகமும் சிறப்பாக இருந்தால் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த ஃப்ளோ, அந்த ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஊற்று கட்டாயிடுது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா பணம் கிடைக்கும், அந்த 10,000 செலவானதுக்கு அப்புறம் தான் அடுத்த வருமானமே கிடைக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசினாலும் சரி, கோர்ட்டில் போய் பேசினாலும் சரி, நீங்கள் எங்கே போய் பேசினாலும் சரி, யூடியூப்பில் பேசினாலும் சரி, இல்லை வேறு யார்ட்டையா பேசினாலும் சரி, உங்களை அறியாமல் தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுவீர்கள். நான் அவர்களுக்கு அந்த இடத்தில் மரியாதை கொடுக்க வேண்டும்.
கொடுக்கும். ம்.
நான் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் கஸ்டமரை மதிக்காதவன் வாழ்க்கையில் வளர்ந்ததாக வரலாறே கிடையாது.
கிடையாது.
எனக்கு திறமை இருக்கு, பார்த்தா பாரு, பார்க்கலனா போயிட்டே இரு, என் கடை வந்தாவா வரலனா போ, இப்படியெல்லாம் பேசுறது இரண்டாம் இடம் சரியில்லை.
சூப்பர். ம்.
வேணும்னு யாரும் பண்ணுறதில்ல. இந்த இரண்டாம் இடம் முடக்கானவர்களுக்கு இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னென்னா, தான் புள்ளையவே சபிக்கிறது, தகாத வார்த்தைகளில் பேசுறது. நீ அப்படி ஆக மாட்ட, நீ இப்படி ஆக மாட்ட, உங்கள் அப்பனை மாதிரி ஆயிடுவ. செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யலாம். செவ்வாய் முருகன், முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூவில் மாலை கட்டி போட்டால் அவங்களுக்கு எந்த பாகமும் இரண்டாம் பாகம், எந்த லக்னம் அந்த லக்னத்துக்கு எது இரண்டாம் பாகமும் அதற்குண்டான கோயில் எதுன்னு இருக்குது. சும்மா ஜென்ரலாக எல்லாருக்கும் இப்போ வர்ற எல்லாருக்கும் ரெண்டாம் பாகம் முடக்குன்னு நம்ம ஒரே கோயில் கொடுக்க மாட்டோம். ஒரு சொல் அவனை கொன்றுவிடும். தற்கொலை பண்ணிக்கிறவங்களாம் எப்படி சாமி போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க?
அந்த வார்த்தைய தாங்க முடியாம.
யாரோட பேச்சையோ கேட்க முடியாமல், இந்த வார்த்தைகளை தாங்க முடியாமல்.
கண்டிப்பா.
கர்மா இருக்குமாவா?
இவங்கள.
ரெண்டாம் பாகம் முடங்கிருச்சுன்னா கர்மாவே ஜாஸ்தி அங்கே தான். இந்த இரண்டாம் இடம் வாக்கு வன்மையால் ஜெயிக்க முடியல அப்படின்னா முருகனுக்கு சத்ரு சம்ஹார யாகம் ஒன்று பண்ணிக்கலாம். அப்போ தான் அவர் சொன்னாரா, எனக்காவது நான் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகிட்டேன்னா நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுமில்ல அப்படின்னாராம்.
<chuckles> ஓ! அப்ப சுவாமியும் ஜனாதிபதி ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
ॐ नमः शिवाय।
இப்போ 2ஆம் பாகம் முடங்கி இருந்தா அவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், அதுக்கு என்ன கோயில் போறது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் 2ஆம் பாகம் பத்தி விளக்கமா சொல்லிருங்க.
இரண்டாம் பாகமும் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் எடுத்துக்கணும். நீங்கள் சந்திரனிலிருந்து யாரும் இதை எடுத்துக்கவே கூடாது.
ஓ
லக்னத்திலிருந்து உங்களுக்கு இரண்டாம் பாகம் முடங்கியிருக்கு அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். நீங்கள் பேசி ஜெயிக்கிறது. ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, அந்த கேஸில் நீங்கள் ஜெயிக்கணும்ல, உங்கள் பக்கம் நியாயமே இருக்குது, ஆனால் பேசி ஜெயிக்க முடியாது.
ஓ ஆமா, ஜெயிக்க
இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நியாயமான காரணமே இருக்குது, ஆனால் உங்களால் அதை பேசி அதை அவங்களுக்கு புரிய வைக்க முடியல.
புரிய வைக்க முடியல.
இப்போ நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும், உங்கள் கணவன்கிட்ட ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும், உங்கள் பக்கம் நியாயமே இருக்குது, உங்களால் பேசி புரிய வைக்க முடியல. நீங்கள் எங்கேயோ பேசுனா பிரச்சனை வருது, சண்டை வருது அப்படின்னா இரண்டாம் பாகமும் முடக்கு.
ஓ
இரண்டாம் பாகமும் சிறப்பாக இருந்தால் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த ஃப்ளோ, அந்த ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஊற்று கட்டாயிடுது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா பணம் கிடைக்கும், அந்த 10,000 செலவானதுக்கு அப்புறம் தான் அடுத்த வருமானமே கிடைக்கும்.
ஆமா, இது நார்மலாவே நிறைய பேர் லைஃப்ல பாக்குறது தான்.
ஒரு சிலருக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று 1000, 500, 100, 200 ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கு,
அப்படியே உங்களுக்கு செலவாகிறது ஆகிட்டே இருக்கும், வரவு வர்றது வந்துக்கிட்டே இருக்கும். வரவு வந்துக்கிட்டே இருக்குது, செலவு போயிட்டே இருக்குது அப்படின்னா ரெண்டாம் பாகமும் பெரிய பிரச்சனை இல்லை.
செலவு போயிட்டே இருக்கு.
இரண்டாம் பாகமும் சூன்யமாக இருந்தாலோ இரண்டாம் பாகமும் முடக்காக இருந்தாலோ கண்டிப்பாக இந்த ஃப்ளோ கட்டாயிரும். பண வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம். பண வரவு சிறப்பாக இல்லை என்றால் இரண்டாம் பாகம் முடக்கம். குடும்பம் சரிவர நடத்த முடியல அப்படின்னா குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அப்போ என் பையன் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான், ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் 3 பேர் உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டா பிரச்சனை. இப்போது தனித்தனியாக இருக்கும்போது பிரச்சனை இருக்காது, அப்பாவும் பையனும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது 2 பேர்த்தில் ஒரு ஆள் எந்திரிச்சு போயிடுவாங்க, ஒரு ஆள் தட்டை தூக்கி போடுவாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும்.
கண்டிப்பா
ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஏன் சண்டை வருது, எதுக்கு சண்டை வருது அப்படின்னு தெரியாமையே ஒருத்தருக்குள்ள பிரச்சனை வருதுன்னா இரண்டாம் பாகம் முடங்கி இருக்கிறது.
முடங்கி இருக்காது.
தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது விஷயம். அந்த பாகம் முடங்கி போயிடுது அப்படின்னா இந்த மூணின் ரீதியாக நீங்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசினாலும் சரி, கோர்ட்டில் போய் பேசினாலும் சரி, நீங்கள் எங்கே போய் பேசினாலும் சரி, யூடியூப்பில் பேசினாலும் சரி, இல்லை வேறு யார்ட்டையா பேசினாலும் சரி, உங்களை அறியாமல் தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுவீர்கள். உங்களுக்காகவே சொன்ன ஒரு குறள் தான் திருவள்ளுவர். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொன்னார்.
இன்னாத கனியிருப்ப காய் கவர்.
அது எதுக்குன்னா இரண்டாம் பாகம் முடங்கி போனவர்கள் கனி இருக்கும் பொழுது காயை சாப்பிட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அது கனியாக பக்கத்தில் இருந்தாலும் உபயோகப்படுத்தக்கூடாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி வாழ்க்கையில் தோற்றுருவாங்க. இப்போ நீங்கள் பேசுகிறதான சாமி வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. நீங்கள் எதை நடந்தாலும் நீங்கள் பேசி ஜெயிக்கிறதா. இப்போ நீங்கள் ஒரு பதில் சொல்கிறீங்க, அந்த பதில் ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய பிடிச்சி போய் தானே சாமி உங்கள்கிட்ட அடுத்தது உங்கள்கிட்ட பேசுகிறாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க. கண்டிப்பா.
வாயுள்ள புள்ள பொழைக்கும்னு கூட சொல்லுவாங்க.
வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னென்னா நம்ம என்ன பேசுகிறோம், இப்போ ஒரு கடை வச்சுருக்குறோம், ஒரு கஸ்டமர் வர்றாரு, வந்தவுடனே ஒரு ஸ்மைல், வாங்க சார் வாங்க, என்ன சார் வேணும், வாங்க சார் உட்காருங்க சார், ஒரு கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் சார், ஒரு 2 மினிட்ஸ் வந்துடுறேன் சார் அப்படின்னா அவங்க வெயிட் பண்ணுவாங்க.
ம். அவங்களுக்கு ஒரு மனநிறைவு
இப்போ ஒரு கஸ்டமர் வந்து உட்காந்துருக்காரு, அப்படி திரும்பி பாட்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த கஸ்டமரே பாட்டுருக்கிறீங்க, என்னடா இது வந்திருக்கிறோம் ஏன்னு கேட்குற கூட ஆள் இல்லை. இது நம்ம ஜோட அலுவலகத்துலேயும் சரி, இல்லை எங்கேயும் சரி, நான் வந்து சாமி இன்றைக்கி நேற்று இல்லை, ஆரம்ப டே ஆஃப் ஒன்னில் நான் ஜாதகம் பார்த்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் ஜாதகம் பார்த்து அவங்க எந்திரிச்சாங்கன்னா நான் எந்திரிச்சுன்னு தான் அனுப்புவேன்.
அப்படின்னு வச்சுக்கோங்க.
இது எங்கிட்ட ஜாதகம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும்.
சரி. ம்.
உட்காந்துக்கிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லவே மாட்டேன்.
ம்.
வரும்பொழுது எந்திரிச்சு நின்று வாங்கன்னு தான் சொல்லுவேன்.
சூப்பர் சுவாமி.
டக்குன்னு எந்திரிச்சு நின்று வாங்க. ஏன்னா நான் அவர்களுக்கு அந்த இடத்தில் மரியாதை கொடுக்க வேண்டும்.
கொடுக்கும். ம்.
நான் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் கஸ்டமரை மதிக்காதவன் வாழ்க்கையில் வளர்ந்ததாக வரலாறே கிடையாது.
ம். கிடையாது.
அப்போது நம்மளை நாடி வருபவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும்.
சூப்பர் சூப்பர். கொடுக்கும்.
இதெல்லாம் இரண்டாம் இடம். நீங்கள் உங்களை தேடி வர்றாங்க, அவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க. ஜஸ்ட்டு சார் ஒரு 5 மினிட்ஸ் சார், அந்த கஸ்டமர் பார்த்துட்ருக்கேன், முடிச்சுட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு ஒரு பதில். இப்போ டக்குன்னு எந்திரிச்சு அப்படியே வெளியே போனோம் ஆஃபீஸில், ரொம்ப நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க.
வெயிட் பண்ணுவாங்க.
போன உடனே நான் சொல்கிற ஒரு பதில் இருக்கு இல்லையா, வாங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறீங்களா, ஒரு 5 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு ஜாதகம் தான், இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னா அவங்க இன்னும் 2 மணி நேரம் வெயிட் பண்ணால் கூட பா நம்மளை என்ன தன்மையாக பதில் சொல்கிறாரு மனுஷன்.
அவங்களுக்கு அந்த வெயிட் பண்ணாலும்
அந்த தன்மையில் தான் உங்களுடைய வளர்ச்சி இருக்கிறது.
அப்படின்னு நினைப்பாங்க. சூப்பர் சுவாமி, சூப்பர்.
எனக்கு திறமை இருக்குது, பார்த்தா பாரு, பார்க்கலனா போயிட்டே இரு, என் கடை வந்தாவா வரலனா போ, இப்படியெல்லாம் பேசுறது இரண்டாம் இடம் சரியில்லை.
ம்.
வேணும்னு யாரும் பண்ணுறதில்ல, இரண்டாம் இடம் சரியில்லை.
ஓ, இரண்டாம் இடம் சரியில்லாதனால தான். அப்ப இயல்பெல்லாம் கிடையாது, அது இரண்டாம் இடம் முடக்கம்.
ஆமாம்,
சரி, இப்போ நீங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய விஷயம் தான் சுவாமி.
எதுவுமே இங்கே இயல்பு கிடையாது.
அதாவது இந்த வார்த்தைகள், வீட்டுல குடும்ப பிரச்சனை வர்றது, இதெல்லாமே சொன்னீங்க. ஸோ இது வந்து அன்றாட வாழ்க்கையில இயல்பா மக்களுக்கு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அவங்க நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு யூடியூப்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் வரல, அவங்க எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போடுறாங்க, ஆனா அது ரீச் ஆகல, அதுக்கு உட்பட நீங்க ட்ரெண்டிங்கா உட்பட சொல்றீங்க. ஸோ இந்த இரண்டாம் பாகம் முடக்கமாக இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான கோயில்கள் போய் பார்க்கலாம் அல்லது என்ன பரிகாரங்கள் இருக்குன்னு சொல்லி.
இவங்க வந்து செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யலாம். செவ்வாய் முருகன், முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூவில் மாலை கட்டி போட்டால் இரண்டாம் இடம் முடக்கம், அது வந்து ஒரு தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு ரெமடியை கொடுத்துரும். ஃபஸ்ட் எய்டு மாதிரி அது ஒரு விஷயத்த வேலை செஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த இரண்டாம் பாகம் முடங்கி இருக்குது அல்ல ராகு எதுன்னு இருக்குதுன்னா அதற்கு வந்து, ஏன்னா இது வந்து நம்ம கோயில் இதுக்கு சொல்லவும் முடியாது யூடியூப்பில். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எந்த பாகமும் இரண்டாம் பாகம், எந்த லக்னம் அந்த லக்னத்துக்கு எது இரண்டாம் பாகமும் அதற்குண்டான கோயில் எதுன்னு இருக்குது. சும்மா ஜென்ரலாக எல்லாருக்கும் இப்போ வர்ற எல்லாருக்கும் ரெண்டாம் பாகம் முடக்குன்னு நம்ம ஒரே கோயில் கொடுக்க மாட்டோம். அது ரிஷப லக்னமாக இருந்தால் வேறு கோவில், சிம்ம லக்னமாக இருந்தால் வேறு கோவில், துலா லக்னமாக இருந்தால் வேறு கோவில், கோவில்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கான கோயிலுக்கு போய்க்கிறது ரொம்ப சிறப்பு.
ரொம்பவே ரொம்ப சிறப்பு.
இந்த இரண்டாம் இடம் முடக்கானவர்களுக்கு இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னென்னா, தான் பிள்ளையவே சபிக்கிறது, தகாத வார்த்தைகளில் பேசுறது. நீ அப்படி ஆக மாட்ட, நீ இப்படி ஆக மாட்ட, உங்கள் அப்பனை மாதிரி ஆயிடுவ, உங்கள் தாத்தா மாதிரி ஆயிடுவ.
ஆமாமா, டெய்லி நிறைய கேட்டிருக்கோம் இதெல்லாம்.
பக்கத்து வீடுகளில் கேட்டிருப்பீங்க, அவங்க நிறைய பேர் அவங்க குழந்தைங்களே திட்டுறது, கணவனை திட்டுறது.
திட்டுவாங்க,
அதாவது என்னென்னா, நீங்கள் நெகட்டிவாக என்னென்ன பேசுகிறீங்களோ அதையெல்லாம் திரும்ப உங்களுக்கு நடக்கத்தான் போகுது.
நடக்கும்.
அதனால தான் இந்த 2ஆம் இடம் பேச்சு. பேச்சு வெல்லும். தமிழில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவான் நக்கீரன்.
ஒரு சில கொல்லும்.
அது வந்து சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை தமிழ். நீங்கள் வாலி வந்து இதை அருமையாக சொல்லியிருப்பார். நக்கீரன் சொன்னதை வாலி சொல்லியிருப்பார். தமிழில் ஒரு சொல் வெல்லும். தமிழில் ஒரு வார்த்தை பேசி ஜெயிச்சுட்டு வந்துடலாம், ஒரு சொல் அவனை கொன்றுவிடும். தற்கொலை பண்ணிக்கிறவங்களாம் எப்படி சாமி போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க?
இந்த வார்த்தையை தாங்க முடியாம.
யாரோட பேச்சையோ கேட்க முடியாமல், இந்த வார்த்தைகளை தாங்க முடியாமல் சொல்லியிருக்கார் இல்லையா அழகா, தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு.
கண்டிப்பா நாவினால் சுட்டவிடு.
இது எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஒரு கறிக்கட்டை எடுத்து அப்படி சூடு வச்சிட்டிங்கன்னா கூட அந்த புண்ணு ஆறிடும். ஆனால் அந்த நா இருக்கு இல்லையா, எத்தனை பேர் வந்து சண்டை போட்டு பெரிய காரியத்துக்கு வராமல் இருக்காங்க, கல்யாணத்துக்கு வராமல் இருக்காங்க.
ம். கண்டிப்பா
இந்த மாதிரி எத்தனை பேச்சுக்கள் நம்மளை அடுத்தவங்களை பற்றி போய் தேவையில்லாமல் போய் பேசுறது, அவரை பற்றி நமக்கு தெரியவே தெரியாது, போய் தேவையில்லாமல் போய் பேசிக்கிட்டு இருக்கிறது, தப்பு தப்பாக போய் பேச வேண்டியது.
கண்டிப்பா பேசுறது
எல்லா மனிதனுக்கும் ஒரு மைனஸ் இருக்குது, எல்லா மனிதனுக்கும் ஒரு ப்ளஸ் இருக்குது.
ப்ளஸ் இருக்கும்,
அந்த ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துங்க, இல்லையா அந்த இடத்துல நீங்கள் இருக்காதீங்க.
இருக்காது
ஏன்னா நிறைய அரசியல்வாதிகள் கூட இருக்கிறவங்க இந்த பக்கம் வந்து சும்மா அவர் அப்படியே அங்கே பேசுவார் இங்கே பேசுவார்.
அப்படின்னு.
சாமி, எல்லா மனுஷனுக்கும் ஒரு மைனஸ் இருக்குது. அந்த மைனஸை யார் வேணால் போய் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு பிடிச்சா அவங்களோட பயணிங்க, பிடிக்கலனா பயணிக்காதீங்க. பிடிச்சிட்டு அதன் பிறகு அவங்கள பற்றி தப்பாக சொல்லாதீங்க.
கண்டிப்பா
ஏன்னா இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லா சாம்ராஜ்யம் எங்கே சரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். நித்யானந்தா கூட இருந்த ஒருத்தன் வந்து நித்யானந்தா பற்றி பேசி தான் அவன் சாம்ராஜ்யத்தை சரிச்சான்.
பேசுறாங்க, சரிச்சாங்க. ம்.
கூட இருக்கும்போது அவனுக்கு தெரியாத நித்யானந்தம் கெட்டவன்னு?
கண்டிப்பா.
நீ ஏன் அவனோட பயணிச்ச?
ம்.
அவன் ஃப்ராடு, மோசமானவன் எல்லாம் தெரியுது இல்லையா?
ம்.
அப்போ அவனோட பயணிக்கும் போதே நீ அவனை எதிர்த்துருக்கணும்.
எதிர்த்திருக்கணும். எதிர்க்க முடியலன்னா திரும்ப போய் அதை இது பண்ணக்கூடாது.
இல்லைப்பா, இந்த வேலையை வந்து சுபாஷ் சந்திர போஸ் கரெக்டாக பண்ணார்.
ம்.
காந்தி மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வெளில வந்தோடனே சொல்கிறார், காந்தி உங்கள் கருத்துக்கும் என் கருத்துக்கும் ஒத்து வராது, எனக்கு உங்களை பிடிக்காது, நீங்கள் வேற நான் வேறன்னு போஸ் கரெக்டாக சொல்லிட்டார்.
சூப்பர்.
நேதாஜி அது நேருக்கு நேராக சொல்லிடுறது.
சொல்லிடுறேன்.
நேருக்கு நேராக ஒரு சிலர் சொல்லிடுவாங்க, இரண்டாம் இடம் பலம், ஏங்க உங்களுக்கு நமக்கு செட் ஆகாதுங்க, இந்த வியாபாரம் நமக்கு ஆகாதுங்க, நமக்கு கசகசன்னு இப்படி பண்ணால் செட் ஆகாதுங்க அப்படின்னு.
பலம். ம். ம்.
ஆனால் இந்த புறம் பேசுதல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பல பேர்த்த வாழ்க்கையை கெடுக்கிறது.
ம். கெடுக்கிறது.
இப்போ அந்த பொண்ணை இவன் லவ் பண்ணி போயிட்டு முயற்சி பண்ணி பார்த்துருப்பான், அந்த பொண்ணு இவனை கண்டுக்காது. உடனே இவன் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர்த்துக்கிட்ட போய் பரப்பி விடுறது, அவன் நேற்று அவனை கூட சுற்றிக்கிட்டு இருந்தான், நான் அங்கே போயிட்டு வந்தான், அவங்க அம்மா பற்றி தெரியுமா, அவங்க அப்பா பற்றி தெரியுமா அப்படின்லாம்.
அவங்கள தப்பா பேசுறது. தெரியுமா அந்த மாதிரியான.
இப்படியெல்லாம் பேசுறது இருக்கு இல்லையா? நல்ல விதமாக பேசுங்களேன், நல்லதை பேசுங்க, நல்ல விதமாக பேசுங்க, அடுத்தவங்களுக்கு ஏதாவது புண்ணியமாக போட்டு நல்ல விஷயங்களை பேசுங்களேன்.
அதே மாதிரி சுவாமி, இந்த ரெண்டாம் பாகத்துல இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி இது ஒரு சீரியஸ்னஸ் தெரியாம இப்படி பேசுறவங்களுக்கும் கூட கர்மா இருக்குமா?
கர்மா இருக்குமாவா?
இவங்கள
ரெண்டாம் பாகம் முடங்கிருச்சுன்னா கர்மாவே ஜாஸ்தி அங்கே தான், மிகப்பெரிய கர்மாவை நீங்கள் கொண்டு வந்துடுறீங்க அப்படிங்கிறதா விஷயம்.
அங்கதான்.
இதை பற்றி நம்ம பெருசாக போயிட்டே இருக்கலாம்.
விஷயம்.
ஆனால் இரண்டாம் பாகம் சில சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பேச்சு, வருமானம், இது ரெண்டுமே.
வருமானம்
ஏன்னா பேச்சு சரியாக இருந்தால்தான் வருமானம் வரும்.
வரும்,
வருமானம் வர வர பதவி வரும்பொழுது பணிவு வர வேண்டும் அப்படின்னு கண்ணதாசன் சொன்னான்.
பணிவு வேண்டும்.
எப்பெல்லாம் உங்களுக்கு வருமானம் வருகிறதோ அப்பொழுது நீங்கள் நாக்கால் யாரையும் சுட்டு விடாதீர்கள். அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. அப்படி இருந்தால் சிம்பிள் ரெமெடி, முருகனை போய் சாமி கும்பிட்டு முருகன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வாங்க. இல்லை அப்படின்னா இதுக்குண்டான கோயில்கள் நான் கொடுத்துட்றோம். ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக இது கூறப்படும்.
ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு முருகன் கோயில் அந்த மாதிரி இருக்கா? இந்த பாகம் முடங்கி இருக்கிறவங்க போய் பார்க்கறது?
கொஞ்சம் பழமையான முருகன் கோயிலுக்கு போங்க. கொஞ்சம் புதுமையான கோயில்கள் இல்லாமல் கொஞ்சம் பழமையான கோவில் போங்க. பூம்பாறை போகலாம், பழனி போகலாம், தாண்டிக்குடி போகலாம். இந்த 3 கோயிலும் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். அதே போல் திருப்பூர் திருமுருகன் பூண்டி மேற்கு பார்த்த சிவாலயம், அங்கே வந்து முருகன் இருக்கிறார், அவரை போய் சாமி கும்பிடலாம். இங்கே திண்டிவனம் பக்கத்தில் மயிலம் சுப்பிரமணியம் இருக்கிறார். சென்னை பெரியபாளையத்தம்மன் கோயில் பக்கத்தில் சிறுவாபுரி பாலமுருகன் இருக்கிறார். இந்த மாதிரி சுவாமிமலை, நீங்கள் ஆறுபடை வீடுகள், இந்த மாதிரி வந்து பழமையான கோவில்கள், முருகன் ஆற்றல் பெற்ற கோயில்கள் போய் பண்ணலாம். அதே போல் இந்த இரண்டாம் இடம் வாக்கு வன்மையால் ஜெயிக்க முடியல அப்படின்னா முருகனுக்கு சத்ரு சம்ஹார யாகம் ஒன்று பண்ணிக்கலாம். சத்ரு சம்ஹார யாகம் பண்ணிங்க அப்படின்னா இது கொஞ்சம் நல்லபடியாக வேலை செய்யும்.
ஓ,
அதுவும் குறிப்பாக வந்து நம்ம யார் யாருக்கு இது பண்ணால் ரொம்ப சிறப்பு, எந்த நட்சத்திரத்தில் பண்ணால் சிறப்புன்னு நம்ம ஜாதகத்தை பார்த்து சிறப்பாக இதை சொல்லிடுறோம்.
ஜாதகம் பார்த்து சொல்லிடலாம்.
லக்னமும் இரண்டாம் இடமும் முடங்குவது விஷக்கன்னிகா தோஷம். இதை வந்து நம்ம விஷக்கன்னிகா தோஷம் எது எதுக்கெல்லாம் வருன்றதை சொல்லிவிட்டு விஷக்கன்னிகா தோஷத்துக்கு கடைசியாக நான் ரெமெடி சொல்லிடுறேன்.
ஓ,
அதுக்கு நான் ரெமெடியே சொல்லிடுறேன் யூடியூப்லேயே. அது வந்து ஜாதகம் பார்க்கும்போதுன்றது வேண்டாம்.
ம்.
இதை வந்து விஷக்கன்னிகா தோஷம் ஒரு கன்னியை அடைய விடாமல் செய்தல் அல்லது கன்னியாகவே வைத்திருப்பல் அப்படிங்கிறது லக்னம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம், இந்த பாகங்கள்லாம் முடங்கினா இதை வந்து நம்ம எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக நான் அதுக்கு உண்டான ரெமடின்னு சொல்லிடுறேன்.
ஓகே சுவாமி, சூப்பர். இப்போ நாங்கள் வந்து பொதுவாக உங்களை வந்துட்டு ஒரு ஆன்மீகவாதியாக தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். தினம் நம்ம சேனலில் வந்துட்டு நீங்கள் போடுற வீடியோவில் ஜோதிடம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்குறோம். ஆனால் நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாம் கரைச்சி குடிச்சிருக்கீங்க. திருவள்ளுவர் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு வரீங்க, வரலாறு ஒரு பக்கம் எடுத்துகிட்டு வரீங்க, கண்ணதாசனில் ஆரம்பித்து உண்மையிலே ரொம்ப இந்த காலத்தில் வந்துட்டு ஒரு ஜோதிடம் பார்த்துட்டு உலக நடைமுறைகள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்பவுமே அபூர்வமானது. ஸோ அதை உங்ககிட்ட பார்க்கும்போது எங்களுக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சுவாமி. இப்போ வந்து அடுத்து இப்போ ரெண்டாம் பாகம் பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. அடுத்து அப்படியே மூன்றாம் பாகம் அதற்குண்டான முடக்கங்கள் எல்லாம் அதையும் சொல்லிடுங்க.
ஆபிரகாம் லிங்கன் புத்தகம் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் கேட்டாராம், எதுக்குடா அப்படி உட்காந்து செருப்பு தைக்கிற வேலையை போட்டு புத்தகம் படிச்சுருக்கிறேன். அப்போ தான் அவர் சொன்னாரா, எனக்காவது நான் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகிட்டேன்னா அங்கே கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுமில்ல அப்படின்னாராம்.
ஓ, அப்ப சுவாமியும் ஜனாதிபதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை, நம்ம சும்மா இருந்த நேரத்தில் படித்த ஓசோ, அன்னைக்கு படித்த வேதாத்ரி மகரிஷி, அன்னைக்கு படித்த ரமணர், அப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக கண்ணதாசன் ரத்தத்திலேயே கலந்து விட்டார்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் படித்த திருக்குறள்கள் இது எல்லாம் இன்று எனக்கு உதவுகிறது. இவங்க ஏன் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத நான் அதோட ஒப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒப்பிட்டு சொல்றீங்க. சூப்பர் சூப்பர்.
இப்போ இந்த மருந்தை தேனோட குழச்சி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் உங்களுக்கு குழச்சி தரேன், அவ்வளோதான்.
மருந்தோட சூப்பர் சாமி, Super super.
நான் கட்டுறது வெறும் கையளவு தான். மூணாம் பாகவத்தை பற்றி நம்ம எடுத்துக்கணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ॐ नमः